Praise the Lord. என்னடா குப்பையை வீடியோவில் காட்டுறேன் அப்படின்னு நினைக்கிறீங்களா? இது வேறு ஒன்றும் இல்லை, நேற்றைக்கு தீபாவளி, அதை கொண்டாடினதுக்கப்புறம் பட்டாசெல்லாம் விடுவாங்க. அதில் உள்ள வேஸ்டேஜஸ் சைடில் ஓரமாக ரோட் சைடில் இருந்துச்சு. அப்படியே நடந்து வந்துட்டு இருக்கிற டைமில் நான் அந்த ஓரமாக வந்துகிட்டு இருந்தேன். அப்போ எல்லா இடத்துலையும் நியூஸ் பேப்பர்ஸ் மாதிரியெல்லாம் அப்படி பிச்சை எல்லாம் போட்டிருந்தாங்க. ஆனால் இந்த இடத்துல அந்த பேப்பர்ஸை பார்க்கும்போது கொஞ்சம் இன்னும் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு, சந்தேகமாக இருந்துச்சு சொல்லிட்டு எடுத்து பார்த்தேன். மனசே கஷ்டமாயிடுச்சுங்க. இங்கே பாருங்கள், நம்ம பைபிளில் உள்ள பேப்பர்ஸ் அதில் கிடந்துச்சு. எனக்கு அதிர்ச்சி ஆயிடுச்சு. என்னடா நம்ம பைபிளில் உள்ள பேப்பர்ஸை வச்சு கிராக்கர்ஸ் பட்டாசு தயாரிச்சிருக்கிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம ஆண்டோடைய பிள்ளைங்க இதுக்காக நம்ம பாரத்தோடு ஜெபிக்கணும். இப்படி ஆண்டோடைய வார்த்தைகள் வந்து இப்படி வேஸ்ட்டாக போகக்கூடாது. ரோட்டில் அது ஒரு குப்பையாக அந்த இடத்துல அது கிடக்குது. இதுக்காக நம்ம பாரத்தோடு நம்ம ஜெபிக்கணும்.